இந்தாங்க தண்ணி. போய் வந்துட்டியா?
ஆ.
உங்க தங்கச்சி என்னத்துக்கு வந்துக்கிறாட்டுங்குது. நான் போய் இங்க வாங்கன்னு கூப்பிட்டு வந்தாக்கா அவங்க வரல. என்னவா பேசணுமா? போய் என்னன்னு போய் பேசிட்டு வந்துரு. நான் கூப்பிட்டாக்கா வரமாட்டேன்றாங்க. என்னன்னு தெரியல, போய் பேசிட்டு வந்துரு. என்னன்னு கேட்டுன்னு வா.
ம் ம்.
ஆ.
அர்ஜென்ட்டாம்மா?
ஆ, அர்ஜென்ட்டு தானா? போய் என்னன்னு பேசிட்டு வா. அதுதான் எதுவும் சொல்ல மாட்டேன்றாங்களா? அதுக்கு மேல நான் என்ன பண்ணிட்டோம்? என்னத்துக்கு வந்துக்கிறாங்களா சொன்னாங்களா?
சொன்னாங்க.
என்னவா?
அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுக்கிறாங்களாம்.
ஆ.
அதுக்கு அங்கேயே வச்சு எல்லாம் கொடுத்துக்கிறாங்க.
ஆ.
கல்யாணத்துக்கு வர சொல்லிக்கிறாங்க.
சரி, கல்யாணத்துக்கு வர சொன்னது நல்லதுதான்.
ம்.
சரி, இங்க வந்து நான் கூப்பிட்டு இங்க வந்து வச்சுட்டு போறது தானே முறை. அது வந்து அங்கேயே அவங்க அம்மா கிட்டயே போய் வச்சுட்டு போயிட்டே எப்படி நான் போறது? நீ சொல்லிக்கல, கொண்டாந்து இங்க வெய்வா போய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கலாம் இல்ல அண்ணி கிட்ட வெய்மான்ட்டு? தப்பு தானே அது?
ஏதோ சொல்கிறாங்களே கொடுக்குறாங்களேன்னு வாங்கிட்டேன்.
ஆ.
ம். இங்கெல்லாம்
அப்படியெல்லாம் தான் எப்படி சொல்லு பார்க்கலாம். ஆளுங்க நம்மளுக்கு தேவைங்க வரணும், வந்து கொண்டாந்து வச்சுக்கலாம், அங்க போய் வச்சுட்டு போயிட்டோம். சரி, எப்படி அது உங்க விருப்பம். எந்த நாள் வச்சுக்கிறாங்களா? முகூர்த்த டேட் என்ன?
வர சனி ஞாயிறு.
வர சனி ஞாயிறா?
ம்.
ஆனா, இந்த சனி அதே சனி ஞாயிறு தான் அவங்க சொல்லிக்கிறாங்க. பத்திரிக்கை எடுத்துன்னு சொல்லுங்கிறாங்க.
அப்படிதான் என்ன?
எப்படி போறது, என்ன பண்றது?
யார் வச்சுக்கிறாங்க கல்யாணம்?
எங்க அண்ணன் பையன்தே அதே டேட்லயே, உங்க தங்கச்சி வீட்டார் வச்சுக்கிற டேட்லயே வச்சுக்கிறாங்க.
நல்ல முகூர்த்த நாள் ஒரே டேட்டு.
முகூர்த்த நாள் தான் ஏன்னு சொல்லிட்டு கூட்டாங்க வச்சுட்டு போயிட்டாங்களா அவங்க அம்மா கிட்ட இருந்து. அண்ணி இங்க இருக்கிறாங்க இல்லையா, போய் சொல்லிட்டு வச்சுட்டு வரலாம் எப்படி என்னன்றது அதெல்லாம் வைக்காம இருக்கிறாங்களா. நான் எப்படி அவங்க மூஞ்சில முழிச்சு நான் கல்யாணத்துக்கு நான் போய் வருது? ஒரு வார்த்தை நீ என்ன சொல்லிக்கலாம், எனக்கு மட்டும் வச்சுட்டா எப்படிம்மா, உங்க ஒன்னிக்கு போய் பார்த்து வச்சுக்கலாம் நீ சொல்லிக்கலாம். இல்ல எனக்கு எவ்வளவு வேதனையா இருக்குது, எவ்வளவு கஷ்டமா இருக்கு சொல்லு. நானும் உன் கூட கட்டுன்னு வந்தவ தானே, வேற ஒருத்தியா நானு? ஏன் அந்த மாதிரி பண்றது? நான் எப்படி போறது கல்யாணத்துக்கு கூட எப்படி வர்றது? எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? ரெண்டு பேரும் ஒரே கால் வச்சு வச்சு வெத்தலை பாக்கு வைக்கிறதா, ஒன்னு கூட்டிட்டு வந்து அங்க வச்சுட்டு மட்டும் வச்சுட்டு போறதா எப்படி சொல்லு பாக்கலாம். நீயே சொல்லு. எங்க ஆளுக்கு அப்படி வச்சாக்கா உனக்கு எப்படி மனசு கஷ்டமாக்கும்? எனக்கு அப்படித்தானே.
ஏம்மா, யாருக்கு வச்சா என்ன? அதை வெத்தலை பாக்கு எனக்கு தான் வச்சாங்கல்ல, வா போய் வரலாம். சும்மா ஓவரா உன் பாட்டுக்கு பேசினுக்காத, நான் சொல்றதே செய்யு, வா போய் வரலாம்.
நான் எல்லாம் வரல, நீ போய் வா. நீ போய் வந்த பின்னால எங்க அம்மா வீட்டு கல்யாணத்துக்கு போலாம், நீ போய் வா, நான் வரல.
அப்படியா? இவ்வளோ கணக்கில் இருக்கிறியா? யாருக்கு வச்சா என்ன? ஒரு ஆளுக்கு வச்சா போதாதா?
அதுக்குதான் நீ போய் வா. உன்னை ஒண்ணும் நான் மானான்னு தடுக்கலையே, நீ போய் வந்தாலும் சொல்றேன். போய் வந்துட்டு அப்புறம் எங்க அம்மா வீட்டு கல்யாணத்துக்கு போலான்னு சொல்றேன். உன்னை நீ நிறுத்தினா கூட பரவாயில்ல, நீ தான் போய் வந்தாலும் சொல்றேன், நீ நின்றுக்கு நான் சொல்றேன், போய் பார்த்துட்டு சரோன்னு வா.
சும்மா வாயை மூடின்னு இருமா, உன் கருத்து இருந்தெல்லாம் பேசாத, ரெடியாகு.
என்னால முடியாது, போய் வா.
சரி விடு, நீ வரலன்னாக்கற நான் போய் பார்த்துன்னு வரேன்.
ம்.
போய் வந்தேன் கல்யாணத்துக்கு. நீ வராததுக்கு அங்கே எனக்கு தான் அவமானமா இருக்குது. எங்க நீ வரலையான்னு என்ன என்ன பேசுறாங்க?
என்ன பேசுறாங்க?
உன்னால நான் கெட்ட பேர் வாங்குறது.
கெட்ட பேர் வாங்கினாக்கா உங்க தங்கச்சிக்காரி பண்ணது பரவாயில்லையா? நான் ஒரு ஆளை மதிச்சிருந்தாக்கா அப்படி பண்ணுவாங்களா? அங்க கேட்டது இப்படி அப்படின்னு வந்து சொல்லி தர்றேன். என்ன நடந்து போச்சு அப்படியே?
அவ பேச்செல்லாம் கேட்டு இப்ப நான் கேள்வி கேட்டுக்க வேண்டியதா இருக்குது. கேவலமா.
வாங்கிக்க, உங்க தங்கச்சிக்காரி பண்ணக்கா இதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம்?
என்ன பண்ணிட்டாங்க அப்படியே?
என்ன என்ன பண்றாங்க? அவங்க பண்ணது உனக்கு தெரியலையா? இங்க வந்து என் மேல ஏன்னு தெரியற.
அடாடாடாடா, எனக்கு வச்சா போதாதா? உனக்கு தனியா வைக்கணுமா? என்ன கணக்கு?
நான் என்ன கணக்கு? நீ மதிப்பு கொடுத்திருந்தா தானே அவன் மதிப்பு கொடுக்குவான். நீ சும்மா எல்லாத்துக்கும் தான்.
எல்லாம் கொடுத்துருந்தாங்க இது மதிப்பு.
பெண்ணுனா பெண் அங்க வந்து ஏன்னு தெரியல. அவங்க பண்ணாங்க, அவங்க பேசுறாங்க, பண்ணாங்கன்னா அது மட்டும் தான் உனக்கு தெரியுது. இப்ப நான் என்ன விட்டு தனியா ஒதுக்கி விட்டு பண்ணாலும் எனக்கு
அதிகமாலாம் நீ பேசுங்க, வாயை மூடு, மூச்சு வரப்பாது. மதிக்கலையா, சோ கோப்படலையா, இவளுக்கு தனியா பத்திரிக்கை வைக்கலையாம், தனியா இவங்களுக்கு வைக்கலையா, இதுக்கு மரியாதை எனக்கு போறது ஒன்றும் கணக்கே இல்லை. என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலையே. அவங்களுக்கு சட்டமாக்குதே, மூச்சு வரப்போகுது. இதனால பாரு, அடிச்சனாக்கா வீட்டுக்கே திரும்பி பார்க்க மாட்டேன். என்ன அமைதியா நின்னுக்கிறா? ஏமா, ஏ மூச்சு விடாதுன்னதுக்கு அப்படியே மூச்சு விடாதே போயிட்டியா? அடாடா, யாரு அப்படியே மூச்சு விடாத நின்ட்ட? ஆ தண்ணி. ஏமா, என்ன மூச்சு இல்லாத போச்சு பிள்ளைக்கு? ஏமா, கையாடல காலாடல. ஏய், ஆ மூச்சு கூட குறையுதே. என்ன வம்பு வேலையா இருக்குது? சாதாரண யார் வீட்டு கல்யாணத்துக்கு யாருக்கு கஷ்டப்படுறது? சொன்னதுக்காக அப்படியே போயிட்டியா மூச்சு நிறுத்திட்டு? ஐயோ, என்னடா பண்றது சாமி? ஆ சொன்னதுக்காக மூச்சையே நிறுத்திட்டியம்மா. நான் எப்படி பொழைக்கிறது இதுக்கு மேல? என்னடா இது வாழ்க்கைவா?